வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் பிளாக்மேன். இன்றைக்கி என்ன டாபிக் பார்க்க போகிறோன்னா, ஆரோக்கியமாக வாழ்வது எப்படி, how to live healthy life. அதுக்கு ஃபஸ்ட்டு பாயிண்ட் என்னென்னா வாட்டர். வாட்டர் தான் நம்ம பாடியில் மேஜர் ரோலை வெல் ப்ளே பண்ணுது. நம்ம ஆண்கள் வந்து ஃபோர் லிட்டர்ஸ் ஆஃப் வாட்டர் வந்து டெய்லி இன்டேக் பண்ணும் மினிமம். லேடிஸ் உமன் வந்து பெண்கள் வந்து த்ரீ லிட்டர்ஸ் ஆஃப் வாட்டர் வந்து டெய்லியும் இன்டேக் பண்ணும் மினிமம். எதுக்கு நான் இதை மெயினாக சொல்ல வரேன்னா, நம்ம பாடியில் sixty percentage of water content இருக்கணும்னு சொல்லிட்டு சயின்டிஸ்ட்லாம் சொல்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா எல்லா ஆர்கன்ஸும் ஒரு வகையில் வந்து வாட்டர் டிபெண்ட் பண்ணி தான் இருக்குது. அப்போ வந்து நம்ம வாட்டரை வந்து இன்டேக் நம்ம கொடுக்கலன்னா வச்சுங்களேன், நாளாவ நாளாவ எல்லா ஆர்கன்ஸும் வந்து த அது செய்ய வேண்டிய செயல்களை வந்து செய்யாது, பழுதடைஞ்சிட்டே வரும், செயலிழந்துக்கிட்டே வரும். அதனால் அப்போ வந்து என்ன ஆகும்னா, நம்ம உடல்நிலை வந்து குறைபாடு ஏற்படும், நோய்கள் உண்டாகும். ஃபார் எக்ஸாம்பிள் சொல்கிறேன்னு, கிட்னி வந்து என்ன பண்ணுது, வேஸ்ட்டை வந்து வெளியேற்றுது, எக்ஸ்ட்ரா ஃபியூல்ஸ் இருந்ததுன்னா அவுட் பண்ணுது. லிவர் என்ன பண்ணுது, பிளட்டில் இருக்கிற டாக்ஸினை வந்து ஃபில்டர் பண்ணுது. இந்த மாதிரி அது அது வேலைங்களை அது அது செய்யுது. அப்போ வாட்டர் வந்து நம்மளுக்கு அது கரெக்டாக நம்ம கொடுக்காத பட்சத்தில் அதுங்க வேலையெல்லாம் வந்து நாளுக்கு நாள் வந்து குறைஞ்சிட்டே வரும். அப்போ குறைஞ்சிட்டே வரும்போது நம்மளுக்கு என்ன ஆகும்னா உடலில் வந்து நோய்கள் உண்டாகும். அதனால தான் சொல்கிற மக்களே, வாட்டர் வந்து மெயின் சோர்ஸ். நம்ம வந்து டெய்லியும் குறைஞ்சது ஆண்கள் நாலு லிட்டரும் பெண்கள் வந்து மூணு லிட்டரும் கம்பல்சரியாக குடிச்சே ஆகணும். நடுவில் நடுவில் நீங்கள் வந்து ஹாட் வாட்டர் குடிச்சிங்கன்னா ரொம்ப நல்லது, வார்ம் வாட்டர். ரெண்டாவது பாயிண்ட்டு மக்களே, அவுட் சைட் ஃபுட்ஸ் வந்து அவாய்ட் பண்ணுறங்க தயவுசெய்து. ஏன்னா பஜ்ஜி, போண்டா அந்த மாதிரிலாம் வந்து அவுட் சைட் ஃபுட்டில் வந்து என்ன என்ன என்னென்ன கலக்கிறாங்க, என்ன பண்ணுறாங்கன்னே தெரியாது. மசாலாஸ் என்ன பண்ணுறாங்க, மசாலாஸ் நிறையா கலப்பாங்க, ஆயில்ஸ்லாம் நிறையா கலப்பாங்க. இந்த ஃபாஸ்ட் ஃபுட்டு, பீஸா, பர்கரு அதெல்லாம் தயவுசெய்து அவாய்ட் பண்ணிடுங்க. ஹைஜீனிக்காக இருக்காது. இப்போ சப் ரீசெண்டாக நீங்கள் கூட பார்த்துருப்பீங்க, இந்த சவர்மா சாப்பிட்டு எத்தனை பேர் செத்துருக்காங்க. அதனால் தயவுசெய்து அவுட் சைட்ஸ் ஃபுட் வந்து சாப்பிடாதீங்க. ஏன்னா வந்து இந்த சிக்கன்லாம் வந்து பழசெல்லாம் வச்சு போடுவாங்க, எப்படி பண்ணுவாங்கன்னா தெரியாது. என்னைக்காவது ஒரு நாள் எமர்ஜென்சி, நம்ம என்னைக்காவது ஒரு நாள் வெளியே போகிறோம், வேறு வழி இல்லை சாப்பிட்டாகணும்னா அன்றைக்கி வந்து அளவாக கம்மியாக சாப்பிட்ருக்கோங்க. அதனால் தயவுசெய்து அவுட் சைட் ஃபுட்டை வந்து அவாய்ட் பண்ண முயற்சி பண்ணுங்கள். மூணாவது மக்களே, சுகர். சுகர் வந்து பார்த்திங்கன்னா எடுத்துக்கிறது நல்லதில்லை. அதை நீங்கள் கேட்கலாம், சார் சுகர் எடுத்துக்க வேணாம் எடுத்துக்க வேணாம்னு சொல்கிறீங்களே, அப்போ ப்ரௌன் சுகர் எடுத்துக்கலாமா? எந்த சுகரும் எடுத்துக்கூடாது, அதுக்கும் இதுக்கும் பெரிய வித்தியாசம் கிடையாது. தயவுசெய்து சுகரை எடுத்துக்காதீங்க. ஏன்னா என்ன சொல்கிறேன்னா, அது வந்து ஃபேட்டி, கொழுப்பு வந்து உருவாக்கும் நம்ம பாடியில், ஃபேட்டி லிவர் டிசீஸ்லாம் உருவாக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா ஹார்ட்டு ஹார்ட்டுக்கு வந்து பிரச்சனை கொடுக்கும், ரிஸ்க் ஃபார் ஹார்ட்டு. அப்புறம் வந்து டயபெட்டிஸ் டயபெட்டிஸை வந்து நம்மளுக்கு உருவாக்கி விட்ரும். அதனால் வந்து சுகர் எடுக்கிறது நல்லதில்லை, இன்சுலின் லெவலெல்லாம் ரொம்ப அதிகமாக்கி விட்ரும். அதனால் வந்து சுகருக்கு பதில் உங்களுக்கு இனிப்பு சேர்த்துக்கணும்னு நினைக்கிறீங்களா, நாட்டு தேன் அந்த மாதிரி ஏதாவது சேர்த்துக்குங்க. அதனால் தயவுசெய்து வந்து சுகரை அவாய்ட் பண்ணுறங்க மக்களே. ரெடியூஸ் ஆயில், ஆயிலை வந்து கம்மி பண்ணிக்கோங்க. நம்ம வந்து அவாய்ட் பண்ண முடியாது, எப்படி இருந்தாலும் குழம்புல வந்து எப்படி இருந்தாலும் குழம்பு பொரியலில் வந்து நம்ம ஆயில் சேர்த்துக்கு தான் ஆகணும். அதனால் வந்து ஆயிலை எவ்வளோ முடியுதோ கம்மி பண்ணிக்கோங்க. ஏன்னா வந்து ஆயிலில் வந்து அதிக கேலரிஸ் இருக்குது. நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன், ஏழு கிலோமீட்டர் ஓடினா தான் ஃபைவ் ஹண்ட்ரட் கேலரியை பேர்ன் பண்ண முடியும். ஆயிலில் நிறைய கேலரிஸ் இருக்குது. அதனால் தயவுசெய்து ஆயிலை எவ்வளோ முடியுதோ கம்மியாக எடுத்துங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அதில் ஹல் அன்ஹெல்த்தி ஃபேட்ஸ்லாம் இருக்குது, தேவையில்லாத கொழுப்புலாம் இருக்குது. அதெல்லாம் வந்து ரொம்ப உடலுக்கு கெடுதல். இதனால என்ன ஆகும்னா வெயிட் கெயின் ஆகும். வெயிட் கெயின் ஆகுறதுனால என்ன ஆகும்னா ரிஸ்க்கு. எதுக்கு ரிஸ்க் ஆகும்? ஹார்ட்டு ஹார்ட் அட்டாக்லாம் அதனால தான் வர்றது. அதனால் வந்து ஆயிலை எவ்வளோ முடியுதோ கம்மி பண்ணிக்கோங்க மக்களே. அஞ்சாவது பாயிண்ட்டு பார்த்தீங்கன்னா அவாய்ட் காஃபி டீ மக்களே. காஃபி டீயை தயவுசெய்து அவாய்ட் பண்ணிடுங்க. ஏன்னா நல்லது கிடையாது. சில பேர்லாம் வந்து ஒரு நாளைக்கு அஞ்சு பத்துலாம் குடிக்கிறாங்க. தயவுசெய்து வந்து காஃபி டீயை வந்து அவாய்ட் பண்ணுறங்க. அதுக்கு பதில் பார்த்தீங்கன்னா பிளாக் காஃபி குடிங்க. பிளாக் காஃபி பார்த்தீங்கன்னா அதில் கஃபின் இருக்குது. அது ஏர்லி மார்னிங் வந்து நீங்கள் பிளாக் காஃபி சாப்பிட்டீங்கன்னா அதில் கஃபின் இருக்குது. அந்த கஃபின் பார்த்தீங்கன்னா கஃபின் பார்த்தீங்கன்னா நம்ம நம்ம பிரெயினை வந்து சிமுலேட் பண்ணி விடும். அதனால் வந்து காலையில் நம்ம நல்லா ஆக்டிவாக இருப்போம். அதனால் நீங்கள் வந்து ஏர்லி மார்னிங்கில் வந்து கஃபின் பிளாக் காஃபி எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் lemon tea, ginger tea, black tea, இந்த ஜிஞ்சர் டீ அந்த மாதிரிலாம் நீங்கள் எடுத்துக்கலாம். ஆனால் வந்து வித்தவுட் சுகர், சுகர் ஆட் பண்ணாதீங்க மக்களே தயவுசெய்து. பிளாக் காஃபி எடுத்துக்கோங்க, லெமன் டீ எடுத்துங்க, ஜிஞ்சர் டீ எடுத்துங்க, க்ரீன் டீ எடுத்துங்க. ஆனால் வித்தவுட் சுகர் பார்த்துங்க மக்களே. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவாய்ட் பேக்டு ஃபுட்ஸ். பேக்டு ஃபுட்ஸை வந்து தயவுசெய்து அவாய்ட் பண்ணுறங்க. அதான் நான் சொன்னேன்ல, என்னென்ன எவ்வளோ மசாலா சேர்க்குறாங்க, எவ்வளோ ஆயில் சேர்க்குறாங்க நம்மளுக்கு தெரியாது, ஹைஜீனிக்காக இருக்குமா இருக்காதா தெரியாது. அதனால் தயவுசெய்து அவாய்ட் பேக்டு ஃபுட்ஸ். அப்புறம் பார்த்திங்கன்னா அவாய்ட் பேக்டு ஸ்நாக்ஸு. ஸ்நாக்ஸ்லாம் வந்து அதில் வந்து பேக்டு ஸ்நாக்ஸ் பார்த்திங்கன்னா அதில் எவ்வளோ கெமிக்கல் சேர்க்குறாங்கன்னு தெரியாது. அது வந்து எத்தனை நாள் கெடாமல் இருக்கிறதுக்கு அது ஏகப்பட்ட கெமிக்கல்ஸ் சேர்ப்பாங்க. அதை நம்ம சாப்பிட்டோன்னா என்ன ஆகுறது, நாளுக்கு நாள் சாப்பிடும் போது உடலில் ஏகப்பட்ட நோய்கள் உண்டாகும். அதனால் தயவுசெய்து packed food packed foods, packed ஸ்நாக்ஸ்லாம் avoid பண்ணுறங்க மக்களே. அதெல்லாம் ரொம்ப டேஞ்சர் டு our health. அப்புறம் பார்த்திங்கன்னா கூல்ட்ரிங்க்ஸ் மக்களே, கூல்ட்ரிங்க்ஸை தயவுசெய்து அவாய்ட் பண்ணுறங்க. ஏன்னா ஏற்கனவே நான் சுகர் சொன்னது தான். அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஃபேட்டி கொழுப்பு வந்து அதிகமாகும், கேலரிஸ் அதிகமாக இருக்குது. அதனால் வந்து நம்மளுக்கு வந்து சீக்கிரமாக ஹார்ட் அட்டாக் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது அதிகமாக குடிக்க குடிக்க. அதனால் வந்து தயவுசெய்து இந்த கூல்ட்ரிங்க்ஸ்லாம் அவாய்ட் பண்ணுங்கள். சில பேர் வந்து பெரிய தப்புலாம் பண்ணுவாங்க. இந்த பிரியாணியோட எல்லாம் பார்த்தீங்கன்னா கூல்ட்ரிங்க்ஸ் வந்து அது இதெல்லாம் சொல்லிட்டு கூல்ட்ரிங்க்ஸோட குடிப்பாங்க. அது தயவுசெய்து குடிக்காதீங்க. ஏன் சொல்கிறேன்னா, அது உள்ளே போயிட்டு ஏற்கனவே நம்ம ஏ சாப்பிட்றது எண்ணெய் பொருள், அந்த எண்ணெய் பொருளோட அந்த கூல்ட்ரிங்க்ஸ் உள்ளே போகும்போது அப்படியே போய் ஃப்ரீஸ் ஆகிக்கும். நாளாக நாளாக நீங்கள் அதை ரெகுலராக ரிப்பீட் பண்ண ரிப்பீட் பண்ண உங்களுக்கு பெரிய பெரிய நோய்கள்லாம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. கேன்சர், ஏகப்பட்ட நோய்கள் வரத்துக்கு. அதனால் வந்து நீங்கள் ஏதாவது பிரியாணி சாப்பிட்றீங்களா, அந்த டைமில் வந்து பக்கத்தில் வார்ம் வாட்டர் வச்சுக்கோங்க, வார்ம் வாட்டர் குடிங்க. தயவுசெய்து கூல்ட்ரிங்க்ஸ் அவாய்ட் பண்ணுறங்க. அதே மாதிரி வந்து அடுத்த பாயிண்ட் பார்த்திங்கன்னா சில் வாட்டர், சில் வாட்டர் அதான் கூலிங் வாட்டர், அதையும் தயவுசெய்து அவாய்ட் பண்ணுறங்க மக்களே. ஏன்னா அது நீங்கள் ரெகுலராக குடிச்சிங்கன்னா தலைவலிக்கும், த்ரோட் பெயின் வரும், ஏகப்பட்ட பிரச்சனைகள் வராதும். அதுவும் வந்து உடலில் போயிடுச்சுன்னா நீங்கள் சாப்பிட்ட பிறகு உடனே அந்த கூல் ட்ரிங்க் அந்த சில் வாட்டர் குடிக்கும் போது உள்ளே போயிட்டு ஜீரணம் ஆகாது, சீக்கிரமாக ஜீரணம் ஆகாது, அப்படியே ஃப்ரீஸ் ஆயிரும். அது நாளடைவில் நம்மளுக்கு பிரச்சனை தான். அதனால் சில் வாட்டரும் அவாய்ட் பண்ணுறங்க. அப்புறம் மக்களே, நைட்டில் மிட் நைட்டில் வந்து டின்னர் வந்து செவன் டு செவன் தேர்ட்டிக்குள்ளே சாப்பிட்டு முடிச்சிருங்க. ஏன்னா அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா அவங்களாம் பிஃபோர் சன்செட்டு, சூரியன் அஸ்தமாகறதுக்கு முன்னாடியே வந்து அவங்க சாப்பிட்டு முடிச்சிருவாங்க. அதனால தான் அந்த காலத்தில் நல்லா ஆரோக்கியமாக இருந்தாங்க. நம்ம இப்போ வந்து இப்போ இருக்கிற ஸ்மார்ட் வேர்ல்டு வந்து மாறி போச்சு. எல்லாம் IT company அது இதெல்லாம் வரவும் வேலைகள்லாம் மாறினால நம்ம அதனால் ஒன்றும் பண்ண முடியாது. அதனால் ஒரு செவன் டு செவன் தேர்ட்டி இல்லைன்னா அதிகபட்சம் ஒரு எட்டு மணிக்குள்ளே சாப்பிட்டு முடிச்சிருங்க. அதுவும் பார்த்திங்கன்னா ரொம்ப லைட்டாக எடுத்துக்கோங்க. லைட்டானா சப்பாத்தி, இட்லி இந்த மாதிரி கம்மியாக எடுத்துங்க. நைட்டில் பழங்கள் சேர்த்துங்க, வெள்ளரிக்காய் சேர்த்துங்க. இந்த மாதிரி சாப்பிட்டிங்கன்னா பிரச்சனை இருக்காது. மக்களே, இன்னொரு பாயிண்ட்டு, இந்த மிட் நைட்டில் வந்து தயவுசெய்து வந்து சாப்பிட்றத அவாய்ட் பண்ணுங்கள். அப்படி மிட் நைட்டில் நீங்கள் வேலை செய்கிறீங்களா, ஏதாவது பழங்கள் சாப்பிட்டுக்குங்க தயவுசெய்து. இல்லை நட்ஸ் அந்த மாதிரி ஏதாவது சாப்பிட்டுங்க. தயவுசெய்து வந்து இந்த ஃபுட்ஸ்லாம் மிட் நைட்டில் சாப்பிடாதீங்க. ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன் கேளுங்களேன். இப்போ வந்து இப்போ நான் என்னையே எடுத்துக்கங்களேன், ரெகுலராக ஒரு நாலஞ்சு நாள் நான் ரெகுலராக வந்து ஒர்க் பண்ணிக்கிட்டே இருக்கேன்னு வச்சுங்களேன், அப்போ என் பாடி டயர்டாயிரும். அதே மாதிரி தான் மக்களே, நம்ம உடம்புக்குள்ளே இருக்கிற ஆர்கன்ஸும் அதுக்கும் ரெஸ்ட்டு கொடுக்கணும். இப்போ நம்ம டுவெல் ஹவர்ஸ் ரெஸ்ட் எடுக்கிறோம், எயிட் எயிட் ஹவர்ஸ் ரெஸ்ட் எடுக்கிறோன்னா அப்போ அதுக்கும் வந்து மினிமம் ஒரு எயிட் ஹவர்ஸாக ரெஸ்ட்டு கொடுக்கணும். அப்போ என்ன பண்ணணும், நம்ம நைட்டு வந்து ஒரு ஏழு மணி ஏழரை மணிக்குள்ளே வந்து சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் எதுவுமே சாப்பிடக்கூடாது. வெறும் தண்ணி மட்டும் தான் இன்டேக் பண்ணணும். அப்போ தான் அதுக்கும் நம்ம வந்து ரெஸ்ட்டு கொடுத்தா தான் அதோட செயலை வந்து அதை செய்யும். அதுக்கு கொடுக்கப்பட்ட வேலையை வந்து கரெக்டாக செய்யும். அப்போ நம்ம முரண்பாடாக நடந்துக்கிறனால எப்போ மிட் நைட்டில் நம்ம சாப்பிட்றனால அது சரியாக ஜீரணமாகாது, அதோட வேலையை செய்யாது. நாளுக்கு நாள் வந்து அது பழந்து பழுதடைஞ்சிட்டு கெட்டு போயிட்டே வரும். அதனால் வந்து நம்மளுக்கு நோய்கள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் தயவுசெய்து மிட் நைட்டில் சாப்பிட்றத அவாய்ட் பண்ணுங்கள். வாழ்க்கையில் நல்லா ஆரோக்கியமாக இருக்கலாம்.
இதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். எதுக்கு சொல்கிறேன்னா, இதை நான் ஃபாலோ பண்ணுறேன், நான் ஓரளவு ஃபிட்டாக இருக்கிறேன். அதனால் தயவுசெய்து நீங்களும் ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக ஃபிட்டாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்ச அட்வைஸை வந்து என் மக்களுக்கு சொல்லணும். அவங்களும் நல்லா இருக்கணும், நம்மள மாதிரி ஃபிட்டாக இருக்கணும், நம்மள மாதிரி ஆரோக்கியமாக இருக்கணும். ஏன்னா நோய் நொடி வந்து அவஸ்தைப்பட்டுட்டு நம்ம பின்னாடி யோசிக்கிறனால ஒரு பிரயோஜனமும் கிடையாது. வாழ் வாழ்கிறது ஒரு வா வாழ்கிறது ஒரு வாழ்க்கை தான். அந்த வாழ்க்கையை நல்லா ஆரோக்கியமாக நம்ம குடும்பங்களோட சந்தோஷமாக இருந்துட்டு போயிடணும். நோய் நொடி வந்து படுத்த படுக்கையாக மன உளைச்சலை உண்டாக்கி அடுத்தவங்களுக்கும் கஷ்டத்தை கொடுத்து நம்ம இருக்கக்கூடாது. நல்லா ஆரோக்கியமாக வாழ்ந்துட்டு இந்த உலகத்தை விட்டு போயிடணும். அதனால் தயவுசெய்து நல்லா ஆரோக்கியமாக இருக்கணும்னா நான் சொன்ன பாயிண்ட்டை ஃபாலோ பண்ணுங்கள். இது பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் தான் ஃபிட்டாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு. என்ன மாஸ்டர் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஃபிட்டாக இருக்கலாம் சொன்னீங்க, இப்போ ஃபிஃப்டி பர்சன்ட் தான் சொல்கிறீங்க அப்படின்னா, ஆமாம் மக்களே, இது வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் தான். ஒன்று டுவெண்ட்டி பர்சன்ட் பார்த்தீங்கன்னா அன்றாட வாழ்க்கையில் நீங்கள் எடுத்துக்கக்கூடிய உணவு பழக்கங்கள் தான். இப்போ வந்து கார்பு வந்து ரைஸு கார்பை வந்து கம்மியாக அளவாக எடுத்துக்கோங்க. ப்ரோட்டீன் நல்லா எடுத்துங்க. ப்ரோட்டீன் பார்த்தீங்கன்னா நீங்கள் சிக்ஸ்டி கேஜி இருக்கீங்கன்னா one twenty one twenty gram of protein எடுத்துங்க. நீங்கள் ஜிம்முக்கு போல் எதுவும் பண்ணலாம், அட்லீஸ்ட் ஒரு ஒரு எயிட்டி கிராம் ஆஃப் ப்ரோட்டீனாவது எடுத்துக்கோங்க. டெய்லியும் வந்து கார்பே சாப்பிட்டுருந்தீங்கன்னா நல்லா இருக்காது, உடம்பு நல்லா ஆரோக்கியமாக இருக்காது. கார்பு அளவாக எடுத்துக்கோங்க, ப்ரோட்டீன் நல்லா எடுத்துக்கோங்க, ஃபேட்டி பாதாம் முந்திரி அந்த மாதிரிலாம் எடுத்துக்கோங்க, ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கோங்க, காய்கறிகள் நிறையா எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் ரெகுலராக இருந்தீங்கன்னா அந்த டுவெண்ட்டி பர்சன்ட்டும் உங்களுக்கு ஆட் ஆகும். டயட்டை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கன்னா டுவெண்ட்டி பர்சன்ட் ஆகும், செவன்ட்டி பர்சன்ட் நீங்கள் நல்லா ஆரோக்கியமாக இருக்கலாம். சரி மாஸ்டர் செவன்ட்டி பர்சன்ட் சொல்லிட்டீங்க, மிச்சம் முப்பது பர்சன்ட் எப்படின்னா முப்பது பர்சன்ட் தான் மக்களே ஃபிட்னஸ், எக்ஸசைஸ். நீங்கள் வந்து ஜிம்மில் போய் தான் ஒர்க் அவுட் பண்ணணும் இல்லை, வெயிட் ட்ரைனிங் தான் பண்ணணும் இல்லை, நீங்கள் ஏதாவது ஒரு ஸ்போர்ட்ஸு அட்லீஸ்ட் டெய்லி ஒரு half an hour sports, cricket, football, volleyball, running, ஏதாவது ஒரு ஸ்போர்ட்ஸு டெய்லி ஒரு ஆஃப் அன் ஹவர் நீங்கள் பண்ணிங்கன்னா ஃபிட்டாக இருப்பீங்க. எதுக்கு சொல்ல வரேன்னா, ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன் கேட்டிங்களா. ஒரு மிஷின் இருக்குது, அந்த மிஷின் வந்து யூஸ் பண்ணாமல் அப்படியே ஒரு இடத்துல வச்சுருந்தா என்ன ஆகும், ரஸ்ட் ஆயிரும், துரு பிடிச்சிரும், அது சரியாக வந்து வேலை செய்யாது. அதே மாதிரி தான் மக்களே நம்மளோட உடம்பும். நம்ம உடம்புல எல்லா இடத்துலையும் ஜாயிண்ட்டுகள், முட்டியில், கையில், காலில் எல்லா இடத்துலையும் ஜாயிண்ட்டுகள் இருக்குது. அந்த ஜாயிண்ட்டுகளுக்கு எல்லாத்துக்கும் நம்ம வந்து மூவ்மெண்ட்டு கொடுக்கணும், ரொட்டேஷன் கொடுக்கணும். அப்போ தான் அது வந்து கரெக்டாக இயங்கும். அதுக்கு வேலை நம்ம உடம்புக்கு நம்ம வேலையே கொடுக்காம இருந்தால் அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு டைட் ஆயிரும். டைட் ஆயிடுச்சுன்னா என்ன ஆகும், நாளாக நாளாக இன்ஜுரி ஆயிரும். அதனால தான் முட்டி பெயின், ஜாயிண்ட் பெயின், அந்த பெயின், எல்லா பெயினும் வருது. அதனால் எல்லா ஜாயிண்ட்டுகளுக்கும் நம்ம ஒர்க் அவுட் கொடுக்கணும், ஃபிட்டாக இருக்கணும். எக்ஸசைஸ் பண்ணிங்கன்னா நல்லா ஃபிட்டாக இருக்கலாம். இது எல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா வாழ்க்கையில் நான் சொல்கிறேன், நான் வந்து என்னை வச்சு நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணனால, என்னை வச்சு நான் வந்து டெமோ எடுத்தனால நான் சொல்கிறேன், கண்டிப்பாக நீங்கள் வாழ்க்கையில் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஆரோக்கியமாக இருப்பீங்க. இது என்னோட வாக்கு. வணக்கம் மக்களே, நன்றி. உங்கள் பிளாக்மேன். வாழ்க வளமுடன்.